கார்ஸில் இன்றைக்கி ரெண்டு இண்டிகா பார்க்க போகிறோம் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு ஒன்று சார். ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வீடியோ போடுற பாருங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் இண்டிகா கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர் தான். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே எல்லாம் சிங்கிள் ஓனர் வண்டி தான் நிறைய வந்துட்டு இருக்குது. வந்த உடனே வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒரே ஓனர் வண்டி சார். சென்னை தாம்பரத்தில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. உள்ள லெதர் சீட் கவர், கம்பெனியில் வந்த டாட்டா சீட் கவரோடு இருக்குது. ஒரு தெளிவான வண்டி சார். இன்றைக்கி இருக்கிற வண்டி எல்லாமே சில்வர் கலர் தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர். என்னுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தஞ்சு ரூபா வெரி ஃபைனலாக கேட்குறாங்க சார். நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி தெளிவாக இருக்கும். டிடிஐ இன்ஜின், ஆயில் போக எதுவுமே தள்ளாது, நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சார். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வெரி ஃபைனலாக. இதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இதுவும் ஒரு சில்வர் கலர் வண்டி தான் சார். வண்டி இதுவும் குவாலிட்டியாக இருக்கும் சார். நல்லா தெளிவாக இருக்கும். லெதர் சீட் கவர் வந்துடும். கம்பெனி லெதர் சீட் கவர் வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி வண்டி, டிடிஐ இன்ஜின் தான் சார். இதுவும் ரெண்டு வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரு வண்டி இருக்குது சார். அது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அந்த வண்டி இப்போ வீடியோவில் காட்டிடுறோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சார் இது. தேர்டு ஓனர், நாற்பத்தஞ்சு பதினஞ்சு ஃபேன்சி நம்பர் தான். இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையும் ஃபைனலாக கிடைக்கும். இதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன வண்டி பிடிச்சிருக்கோ பார்த்து பேசி ரேட் எடுத்துறேன். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டான ரேட்டில் தான் சார் வீடியோ போட்டுட்ருப்போம். எல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸாக தான் போடுவோம். இண்டிகா பொறுத்த வரைக்கும் நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோஷியபிள் வண்டி எடுத்துறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டு ஐகான் சார், ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர், வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபான்னு வீடியோ போட்டிருப்போம். இந்த வண்டி இன்றைக்கி எடுக்கிற கஸ்டமருக்காக பத்தாயிரம் ரூபா ஆஃபர் சார். வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆம்னி வேனு, ரொம்ப ரேரான வண்டி, எம்பிஎஃப்ஐ வித் பெட்ரோல் வண்டி சார். இந்த வண்டி வீடியோ போட்டிருப்போம். இந்த வண்டி வெரி ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். பெட்ரோல்லையும் ரன் பண்ணிக்கலாம், நீங்கள் இதில் எல்பிஜிலையும் ரன் பண்ணிக்கலாம் சார். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். எம்பிஎஃப்ஐ வண்டி, ஒரு பத்து பேர் தாராளமாக போகலாம். அடுத்தது மாருதி ரிட்ஸு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் எல்லாமே பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வீடியோ பண்ணியிருப்போம். நேரில் வாங்க, ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக பண்ணிக்கலாம். எல்லாமே குறைஞ்ச விலைக்கு தான் வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அபிகார்ஸில். பாருங்கள், ஏன்னா இண்டிகாலாம் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார். ஏன்னா சிங்கிள் ஓனர் வண்டிலாம் ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் தான். பாருங்கள், வண்டி வந்திருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து வண்டி ஒரு ஒரு வண்டி எடுத்துங்க சார். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். ரெண்டு கான்டாக்ட் நம்பருமே இருக்குது. கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க சார். நன்றி, வணக்கம்.